குடியரசு தின விழாவை ஒட்டி கிண்டி ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் அளிக்கும் தேநீர் விருந்தில் பல கட்சி தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். அதன் காட்சிகளை தற்போது பார்க்கலாம். குடியரசு தின விழாவை ஒட்டி ஆளுநர் RN Ravi அளிக்கும் தேநீர் விருந்தில் பல கட்சி தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். இது குறித்த மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் தாரணி இணைப்பில் உள்ளார். தாரணி, இந்த விழாவில் யாரெல்லாம் பங்கேற்றாளர்கள், முழுமையான விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம் கிருஷ்ணவேணி. சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. தொடர்ந்து தேநீர் விருந்தும் அளிக்கப்பட இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நீதிபதிகள், IAS, IPS அதிகாரிகள், விளையாட்டு வீரர்கள், சினிமா நட்சத்திரங்கள் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். மேலும் பாஜக, அதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம் கட்சி, பாமக சார்பில் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்றனர். தமிழக அரசு, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணித்திருக்கின்றனர். முன்னாள் முதலமைச்சர் OPS மற்றும் அவரது ஆதரவாளர்கள் யாரும் பங்கேற்கவில்லை என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் நாம் தமிழர் கட்சிகளுக்கு முறையாக அறிவிப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையிலும் இந்த கட்சி சார்பில் யாரும் பங்கேற்கவில்லை எனவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மூத்த தலைவர் ஹெச் ராஜா ஆகியோர் பங்கேற்றிருக்கின்றனர். சரத்குமார், நடிகர் சரத்குமார் அவர்களும் இங்கே பங்கேற்றிருக்கின்றனர். அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், பாலகங்கா, புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் கிருஷ்ணசாமி ஆகியோர் வருகை தந்திருக்கின்றனர். தேமுதிக கட்சி சார்பில் LK Satish, Parthasarathy ஆகியோர் பங்கேற்றிருக்கின்றனர். பாமக சார்பில் GK Vasan பங்கேற்றிருக்கிறார். குடியரசு தின விழா கொண்டாட்டம் நடைபெற்று வருகின்றது. தொடர்ந்து தேநீர் விருந்தும் நடைபெற இருக்கிறது.
குடியரசு தின விழாவை முன்னிட்டு ஆளுநர் அளிக்கும் தேநீர் விருந்தில் பல கட்சி தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். இது குறித்த விவரங்களை வழங்கியதற்கு நன்றி தாரணி.